சாக்லேட் தேவையில்லை, பீட்ரு தேவையில்லை, பேக்கிங் பவுடர் தேவையில்லை, பேக்கிங் சோடா தேவையில்லை, ஆயில் தேவையில்லை. இது எல்லாமே இல்லாமல் ஒரு பர்ஃபெக்டான ஃபட்ஜ் ப்ரௌனி இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இருந்தாலும்
ப்ரௌனி ப்ரௌனின்னு சொல்கிறாங்களா, வீட்டிலே இந்த ப்ரௌனியை நம்ம எப்படி செஞ்சு பார்க்கலாம் டார்க் காம்பவுண்ட் சாக்லேட் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுடைய விருப்பத்துக்காக இந்த வீடியோ மேக் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ வந்து சாக்லேட் இல்லாமல் பர்ஃபெக்டாக பண்ண முடியும். நீங்கள் ஃப்ரீயாகவே பேக்கிங் கற்றுக்கணுன்னா, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுன்னா கண்டிப்பாக இந்த சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க நிறைய கிளாஸஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். சேனலோட லோகோ கிளிக் பண்ணிங்கன்னா வரிசைக்காக கிளாஸ் வந்து நிறையா இருக்கும். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு லோ ஹீட்டில், அதாவது சிம்மில் வச்சு நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். அன்சால்டு பட்டர் வந்து கரெக்டாக நூற்றி நாற்பத்தி அஞ்சு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து கண்டிப்பாக அன்சால்டு பட்டர் தான் நீங்கள் பயன்படுத்தணும். அப்போ தான் வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். சால்டட் பட்டர் வந்து ப்ரௌனிக்கு யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மிஸ்டேக்கை எல்லோரும் பண்ணிவிட்டு அது வந்து ஒழுங்காக வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அந்த அன்சால்டு பட்டர் பயன்படுத்தினா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டான ப்ரௌனி வரும். இப்போ இதை வந்து சிம்மில் வச்சு நல்லா நம்ம வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வந்து பட்ரு வந்து நம்மளுக்கு நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. பட்ரு கரையணுமே தவிர்த்துட்டு உருகக்கூடாது. அதாவது நெய்க்கு வந்து நம்ம நல்லா சுண்டை காய்ச்சி நெய் வந்து தண்ணி மாதிரி கிளாஸ் மாதிரி தெரியும்ல, அந்த மாதிரி வரக்கூடாது பக்குவம். ஜஸ்ட்டு இந்த பட்ரு வந்து கரையணும். கரைஞ்சி இந்த மாதிரி தண்ணி மாதிரி இருக்கணும். அவ்வளோதான் ப்ரொசீஜர். இப்போ இதை எடுத்து நம்ம கீழே வச்சிடலாம். பட்ரு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். நம்ம வந்து இதில் வந்து டூ ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு, அதாவது டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப் ப்ளஸ் கால் கப் அளவு பொடி பண்ண சர்க்கரையாக எடுத்துக்கோங்க. நான் வந்து பொடி பண்ணாத சர்க்கரையை அவசரத்தில் யூஸ் பண்ணிவிட்டு அது கரையிறதுக்கு ரொம்ப டைம் ஆகிடுச்சு. நீங்கள் வந்து கண்டிப்பாக பொடி பண்ண சர்க்கரையை எடுத்து யூஸ் பண்ணுங்கள். பொடி பண்ணாத சர்க்கரை தான் யூஸ் பண்ணியிருக்கேன், நீங்களும் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வந்து சீக்கிரமே கரையணும் அப்படின்னு நினைக்கிறதுனால நம்ம வந்து பொடி பண்ணிவிட்டு இரநூத்தம்பது கிராம் அளவு சர்க்கரையை பயன்படுத்துங்க.
இது கூடவே
டார்க் கோகோ பவுட்ரு வந்து முக்கால் கப் ப்ளஸ் ஒரு டூ டேபிள் ஸ்பூன், அதாவது டோட்டலாக எழுபத்தி அஞ்சு கிராம் அளவுக்கு நான் வந்து டார்க் கோகோ பவுட்ரு எடுத்திருக்கேன். இந்த டார்க் கோகோ பவுடரையும் இதில் சேர்த்து நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம பட்ரு வந்து சூடு ஆறலாம் இல்லை, இந்த சூடோடே தான் நான் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். கூடவே கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கரெக்டாக ஒரு டீஸ்பூன் அளவு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவு மைதா எடுத்திருக்கேன், அறுபது கிராம் அளவு. இதையும் இது கூட சேர்த்துடலாம் நம்ம. இதையும் நம்ம வந்து மெல்ல மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து பார்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இது கூட வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்க முட்டை வந்து நான் ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். இந்த ரெண்டு முட்டையும் ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். ஜில்லுன்னு இருந்துச்சுன்னா அப்படி பயன்படுத்தாதீங்க. இப்போ இந்த முட்டையை சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து எடுத்துக்கலாம். இப்படி கலக்கும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டான ப்ரௌனி பேட்டராக வந்து நம்மளுக்கு ரெடி ஆகி கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி ஒரு பேட்டராக வந்து நான் வந்து கலக்கி எடுத்திருக்கேன். ஸோ வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக கலக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதானே தவிர்த்துட்டு இதில் வந்து எக்ஸ்ட்ரா வேலைங்கிறது எதுவும் இல்லை. பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கணும். நம்ம போடும்போது அதோட ஷேப் தெரியணும். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அந்த ஷேப் வந்து ஃப்ளாட் ஆயிடணும். இதுதான் இதோட கன்சிஸ்டன்சி, இப்படி தான் இருக்கணும். இப்போ நான் வந்து இந்த ட்ரே எடுத்திருக்கேன். இது வந்து பதினஞ்சு சென்டிமீட்டர் நீளமும் பதினஞ்சு சென்டிமீட்டர் அகலமும் நாலு சென்டிமீட்டரும் உயரம் கொண்ட டின்னு, அதாவது ஸ்கொயர் டின்னில் தான் நான் பேக் பண்ண போகிறேன். இதில் வந்து ஆயில் எதுவும் அப்ளை பண்ணல, வெறும் பட்டர் பேப்பர் மட்டும் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த ரெடி பண்ணி வச்சுருக்க டின்னில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டர் சேர்த்துடலாம். பாருங்கள் என்ன மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி டின்னில் சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக நம்ம வந்து ஃப்ளாட் பண்ணிக்கலாம். ஃப்ளாட் பண்ணிவிட்டு ஒரு டூத் பிக்கோ ஒரு நைஃபோ வச்சு இந்த மாதிரி ஈவன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒவ்வொரு பீசஸும் ஈவனான ஹைட்டில் நம்மளுக்கு வந்து வெடிப்பு எதுவும் இல்லாமல் பர்ஃபெக்டாக வரும். ஈவன் கிராம்ஸில் வந்து நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃப்ளாட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு டைம் வந்து நம்ம டேப் பண்ணிக்கலாம். மறுபடியும் ஒரு டைம் நல்லா டேப் பண்ணிவிட்டு ஓடிஜியை டைமரை பத்து நிமிஷத்துக்கு ஆன் பண்ணிவிட்டு டாப் அண்ட் பாட்டம் ராடு ரெண்டு ராடையும் சேர்த்து ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நூற்றி எழுபது டிகிரியில் ப்ரீ ஹீட் பத்து நிமிஷத்துக்கு பண்ணிக்கோங்க. குக்கரில் பண்ணுறீங்கனாலும் பத்து நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஓடிஜியை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை சென்டர் ரேக்கில் வச்சிடலாம். வச்சுட்டு கரெக்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷம் டைமர் ஆன் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஓடிஜிலையும் ஹீட் டெம்பரேச்சர் வேறு மாதிரி இருக்கும். ஸோ வந்து நான் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருக்கேன். Top and bottom rod on பண்ணிவிட்டு நூற்றி எழுபது டிகிரியில் நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ப்ரௌனி வந்து சூப்பராக குக் ஆயிடுச்சு. ஆக்சுவலி வந்து பாப்பா வந்து நான் வீடியோக்கு ஆற வச்சுருந்தேன், வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டா. பாருங்கள் எவ்வளவு பட்ரியாக இருக்குன்ட்டு. இப்போ நம்ம வந்து டீமோல்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக மாய்ஸ்ட்டாக வந்திருக்குன்னு. இது வந்து நம்ம பேக் சைடு எவ்வளோ ஷைனாக எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இதை வந்து ஹேண்டில் பண்ணணும். இதை கட் பண்ணிடலாம்.
பாருங்கள் எந்த அளவுக்கு மாய்ஸ்டாக எந்த அளவுக்கு பட்டரியாக நம்மளோட ப்ரௌனி வந்து வந்திருக்கு. ஒரு சாக்லேட் இல்லாமல் இந்த அளவுக்கு ஒரு ப்ரௌனி பண்ண முடியும்னா கண்டிப்பாக நம்ம கொடுத்துருக்க மெஷர்மெண்ட்டை யூஸ் பண்ணி பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு ஷைனாக தெரியுதுன்னு. நம்மளுக்கு வந்து பட்ரு பட்டராக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஷைன் தெரியும். இதுவே வெறும் கேக்காக இருந்துச்சுன்னா இப்படி வராது. என் கைப்புலாம் பாருங்கள் அவ்வளோதுக்கு ஷைனாக இருக்குது. அந்த அளவுக்கு பட்ரு வந்து ஒட்டிகிட்ருக்கு. அந்த அளவுக்கு மாய்ஸ்டாகவும் டேஸ்ட்டும் பர்ஃபெக்டாகவும் இருக்கும். நீங்கள் அதிக சர்க்கரை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது வந்து கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா நம்ம சாக்லேட் பயன்படுத்தணுன்னா சாக்லேட்லேயும் இனிப்பு இருக்கும், அதே நேரத்தில் நம்ம யூஸ் பண்ணுற சர்க்கரையிலையும் இனிப்பு இருக்கும், அது ஈக்குவல் ஆயிரும். ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம வந்து கோகோ பவுட்ரு வந்து கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். அதாவது ஒரிஜினல் கோகோ பவுட்ரு நல்லாவே கசப்பாக இருக்கும். அப்போ அந்த கசப்பை ஈக்குவல் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு சர்க்கரையை பயன்படுத்துகிறோம். அதனால் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம், பயப்பட தேவையில்லை. கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லுவீங்கன்னு நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரௌனி ஈஸியாக வீட்டிலே ஒரு பர்ஃபெக்டாக பேக்கரியிலே வாங்க தேவையில்லை, நம்ம வீட்டிலே சாக்லேட் டார்க் காம்பவுண்ட் இல்லாட்டியும் பரவாயில்ல, கோகோ பவுடர் வச்சு பண்ண முடியும்னா எல்லாருமே வீட்டில் ஈஸியாக பண்ண முடியும். ஸோ வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து ஃபீட்பேக் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா இதோட டோட்டல் வெயிட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு கிராம் அளவுக்கு இருந்தது. அதாவது பாப்பா ஒரு பத்து கிராம் சாப்பிட்ருப்பா அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிராம் அளவுக்கு, மேக்ஸிமம் அறநூறு கிராம் அளவுக்கு நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. இந்த ப்ரௌனியை ரூம் டெம்பரேச்சரில் ஒன் வீக் வரைக்கும் வச்சு நீங்கள் பயன்படுத்தலாம். அதே நேரத்தில் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ரொம்ப வந்து ஹார்ட் ஆயிரும். நீங்கள் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க தேவையில்லை. நல்லா ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு ரூம் டெம்பரேச்சரில் வைங்க. அடிக்கடி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா காற்று போகாமலே இருந்தாலும் இது வந்து ஈரப்பதம் உள்ளதாக இருக்கிறதுனால இந்த பூஞ்சைகள் வர வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ வந்து இந்த குவான்டிட்டியை வச்சு நம்மளுக்கு ஒரு ஐநூற்றி எண்பது கிராம் அளவுக்கு ப்ரௌனி கிடச்சிருக்கு. நீங்கள் தாராளமாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே நேரத்தில் ஒன் வீக் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் இல்லாமல் ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சு சாப்பிடக்கூடிய அளவுக்கும் இருக்கும். டேஸ்ட் வைஸும் பர்ஃபெக்டாக இருக்கும். எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஃப்ரீ பேக்கிங் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for all.